ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம்க்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஈஸியாக ஜாதகம் பார்க்கலாம் பார்ட் செவனில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இது வரைக்கும் நம்ம வந்து ஆறு கிளாஸஸ் பார்த்துட்டோம். இதான் ஏழாவது கிளாஸ். இந்த ஆறு கிளாஸுமே நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்னா, ஜாதகம்னா என்ன, ஜோசியம்னா என்ன, அதுக்கப்புறம் கிரகங்கள்னா என்ன, கைரேகைனா என்ன, இப்படின்னு எல்லாத்தோட பேசிக்கை பார்த்துட்டு இருக்கோம். இந்த கிளாஸில் நம்ம கிரகங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன டாபிக்னா கிரகங்களின் வரிசை முறை அப்படிங்கிற தலைப்பில் தான் இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு தலைப்பு சொல்லித்தர போகிறேன். அது ஃபஸ்ட்டு என்னன்னு பார்க்குற, அதாவது கிரகங்களின் வரிசை முறை என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது எந்த கிரகம் முதல்ல, எந்த கிரகம் ரெண்டாவது, எந்த கிரகம் மூணாவது, எந்த கிரகம் நாலாவது, எந்த கிரகம் அஞ்சாவது, எந்த கிரகம் ஆறாவது, எந்த கிரகம் ஏழாவது, எந்த கிரகம் எட்டாவது, எந்த கிரகம் ஒன்பதாவது, இப்படி ஆக மொத்தம் ஒன்பது கிரகங்களோட கரெக்டான வரிசை முறை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த வரிசை முறை நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும்னு நான் சொல்கிறேன்னா, ஒருத்தர் வந்து சூரியன் திசையில பிறந்தாருன்னா அவ அடுத்து அவருக்கு என்ன திசை, அடுத்து என்ன திசை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒருத்தர் புதன் திசையில தெ பிறந்தாருன்னா அடுத்து அவருக்கு என்ன திசை, அடுத்து அவருக்கு என்ன திசை அப்படின்னு வந்து நம்ம கரெக்டாக கணிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த கிரகங்களின் வரிசை முறை அப்படிங்கிற தலைப்பை நம்ம படிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ நம்ம வந்து எந்தெந்த கிரகம் ஃபஸ்ட்டுலேருந்து எந்தெந்த கிரகம் நைன்த்து அப்படிங்கிறத வரைக்கும் லைனாக பார்க்கலாம். முதல் கிரகம் அப்படின்னு எந்த கிரகத்தை சொல்கிறாங்கன்னா சூரியன். ரெண்டாவது கிரகம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். மூணாவது கிரகம் வந்து என்ன கிரகம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். நாலாவது கிரகம் வந்து புதன். அஞ்சாவது கிரகம் வந்து குரு. குருவுக்கு இன்னொரு பேர் வியாழன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆறாவது கிரகம் வந்து சுக்கிரன். ஏழாவது கிரகம் வந்து சனி. எட்டாவது கிரகம் வந்து ராகு. ஒன்பதாவது கிரகம் வந்து கேது. இப்படிதான் கிரகங்களை வரிசைப்படுத்தணும். அப்பதான் ஒருத்தர் சூரிய திசையில பிறந்தாலும் அடுத்து அவருக்கு என்ன திசைனா சந்திரன் திசை, அதுக்கடுத்து அவருக்கு என்ன திசைனா செவ்வாய் திசை, இப்படின்னு நம்ம லைனாக சொல்ல முடியும். அதுக்காக தான் இதை நம்ம கற்று வச்சுக்கணும். எப்பவுமே இந்த ஆர்டர் மட்டும் நம்ம மறந்துடவே கூடாது. இந்த வரிசையை எப்பவுமே மறந்துடக்கூடாது. லைன் பை லைனாக நம்ம எப்போவுமே இதை வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டா மட்டும்தான் ஒருத்தருக்கு ஜாதகம் கரெக்டாக கணிச்சு சொல்ல முடியும். அதுக்கு ரொம்ப முக்கியமான டாபிக் தான் இந்த டாபிக். இப்போ நான் சொல்லி கொடுத்த டாப்பிக்கில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டவுட் வந்திருக்கும், என்ன சூரியன் திசை சந்திரன் திசை அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு. அதாவது திசைனா என்னன்னு நான் அடுத்தடுத்த கிளாஸில் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். அது நீங்கள் நல்லா படிக்கணும்னா முதல்ல இந்த கிரகத்தோட ஆர்டர்ஸ் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரி, இப்போ அடுத்து நம்ம ரெண்டாவது டாபிக் பார்க்கலாம். ரெண்டாவது டாபிக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களும் வாரத்தின் ஏழு நாட்களும் அப்படிங்கிற டாபிக் தான். அதாவது வாரத்தின் ஏழு நாட்களுக்கும் கிரகங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்னு லைன் பை லைனாக பார்க்கலாம்.
நம்ம முதல்ல வாரத்துல எத்தனை நாள் அதோட பேர் தெளிவாக பார்த்துடலாம். அதாவது வாரத்துல முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டாவது நாள் திங்கட்கிழமை, மூணாவது நாள் செவ்வாய்க்கிழமை, நாலாவது நாள் புதன்கிழமை, அஞ்சாவது நாள் வியாழக்கிழமை, ஆறாவது நாள் வெள்ளிக்கிழமை, ஏழாவது நாள் சனிக்கிழமை அப்படின்னு ஏழு நாட்களும் இருக்கு. அந்த ஏழு நாளுமே எந்தெந்த கிரகத்தை குறிப்பிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை வந்து எந்த கிரகத்தை குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு கிரகம் அப்படின்னு கிரகத்தை தான் குறிப்பிடுது. ஞாயிறு கிரகம்னா வேற யாரும் இல்லை, சூரியன். சூரியனுக்கு இன்னொரு பேர் தான் ஞாயிறு. அடுத்து ரெண்டாவது கிழமையான திங்கக்கிழமை எந்த கிரகத்தை குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள் கிரகத்தை தான் குறிப்பிடுது. திங்கள் கிரகம்னா வேற யாரும் இல்லை, சந்திரன். சந்திரனுக்கு இன்னொரு பேர் தான் திங்கள். அடுத்து வாரத்துல மூணாவது நாளான செவ்வாய்க்கிழமை எந்த கிரகத்தை குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்தை தான் குறிப்பிடுது. அதுக்கப்புறம் வாரத்தை நாலாவது நாளான புதன்கிழமை எந்த கிரகத்தை குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் கிரகத்தை தான் குறிப்பிடுது. அடுத்து வாரத்துல அஞ்சாவது நாளான வியாழக்கிழமை என்ன கிரகத்தை குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழன் கிரகத்தை தான் குறிப்பிடுது. அதாவது நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், வியாழன்னா வேற யாரும் இல்லை, வியாழன்னா குரு. குருக்கு இன்னொரு பேர் தான் வியாழன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வாரத்துல ஆறாவது நாளான வெள்ளிக்கிழமை எந்த கிரகத்தை குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கிரகத்தை தான் குறிப்பிடுது. சுக்கிரனுக்கு இன்னொரு பேர் தான் வெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வாரத்துல ஏழாவது நாளான சனிக்கிழமை எந்த கிரகத்தை குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி அப்படிங்கிற கிரகத்தை தான் குறிப்பிடுது. இப்படிதான் வாரத்துல ஏழு நாட்களையும் ஏழு கிரகங்கள் குறிப்பிடுது. இதுல உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், எங்க எட்டாவது கிரகமான ராகுவும் ஒன்பதாவது கிரகமான கேதுவும் காணாம போயிட்டாங்களே அப்படின்னு. அதாவது அவங்க காணாமையெல்லாம் போகல, அவங்க ரெண்டு பேரும் ராகு கேது அப்படிங்கிறவங்க ஒரே அசுரன் தான். தலை வந்து ராகுவாகும் உடம்பு வந்து கேதுவாகும் அப்படின்னு பிரிஞ்சிருக்கு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவர்கள் வந்து அமிர்தம் வந்து அப்பதான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அது வந்து கிருஷ்ணன் வந்து எல்லாருக்கும் அமிர்தம் கொடுத்துருக்கும் போது இந்த அசுரன் மட்டும் உருமாறி தேவர் வேஷத்துல மாறி வரும்போது கிருஷ்ணன் கண்டுபிடிச்சி தலையை வெட்டிடுவாரு.
அதுக்கப்புறம் தான் பிரம்மன் வந்து இவங்களுக்கு ஒரு பதவி தருவார், இனிமேல் நீங்களும் கிரகங்களாக இருங்க அப்படின்ற அந்த பதவி. அதுக்கு முன்னாடி அசுரர்களாக இருந்தவங்க தான். அதனால தான் இவங்களுக்குன்னு எந்த சொந்த கிரகமும் கிடையாது, சொந்த நாளும் கிடையாது. அப்படி இருந்திருந்தா நமக்கு வாரத்தில் ஏழு நாள் இருந்திருக்காது, ஒன்பது நாள் இருந்திருக்கும். அவங்க வந்து அசுரர்களாக இருந்தனால மட்டும்தான் நமக்கு வாரத்தில் ஏழு நாள் அப்படின்னு நம்ம இப்போ வரைக்கும் சொல்லிட்டு வரோம். இப்போ வரைக்கும் நம்ம அதை தான் ஃபாலோ பண்ணுறோம். சரி, இது வரைக்கும் நம்ம பார்த்த இந்த டாப்பிக்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஈஸியாக ஜாதகம் பார்க்கலாம் பார்ட் எயிட்டில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் பாலசுப்ரமணியம்.